vasantham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வந்து சரவணமுத்து மணிவண்ணன், பாரம்பரிய வைத்தியர். எமது பரம்பரை வந்து மலையில் பெரியரியார் பரம்பரை என்பது பெயர் வைத்து அழைக்கிறார்கள். எமது மூதாதையர்கள் வந்து திருகோணமலையிலிருந்து இங்கே வந்திருப்பதால் தான் அவர்களுக்கு அந்த மலையில் பெரியாரியார் வம்சம் என பெயர் சூட்டப்பட்டது. அதில் வந்து இப்போ எனது தந்தையார் வந்து பத்தாவது தலைமுறை வைத்தியர் என்பது அவர் எழுதிய பரம்பரை சுருக்க வைத்திய விளக்கம் என்ற நூலில் முன் முகவுரையிலே அதை தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதனால் நான் வந்து பதினோராவது ஆளாக இப்போ அந்த பரம்பரையில் ம மருத்துவத்துறையில் ஈடுபட்டு வருகிறேன். நாங்கள் வந்து இப்போ தனி மூலிகளை கொண்டு குணமாக்கக்கூடிய நோய்கள் எத்தனையோ இருக்கின்றன. அதில் வந்து இந்த இது வந்து வட்டம்பூ என்று அழைக்கப்படும் வட்டம்பூ அல்லது கரையாக்கம்பூ என்று கிராமிய மக்களால் அழைக்கப்படுகிறது. இது வந்து இந்த ஆற்றங்கரைகள், இந்த குளக்கரைகள், அதாவது கொஞ்சம் சதுப்பு சார்ந்த உவர்த்தன்மையான நிலங்களிலே இது அதிகம் வளரும். இது பார்ப்பதற்கு நாங்கள் வீடுகளில் வளர்க்கும் எக்ஸோரா போல் இதன் தோற்றம் இருக்கும். இதன் பூ வந்து மிக பிரயோசனமானது. இந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் கிரந்தி வருத்தங்களுக்கு இந்த பூவை வெந்நீரில் அவித்து அந்த தண்ணியால் குளிக்க அவர்களை செய்யும்போது அவர்களுக்கு இந்த கிரந்தி சம்பந்தமான ரோகங்கள் அற்று போகின்றது. இன்றைக்கு இந்த தென்னிலங்கையிலிருந்து வரும் ஒரு சவுக்காரங்கூட ரட்மல் சோப்புண்டு வருது. அது இந்த பூவில் இருந்தே அந்த கிரந்தி ரோகத்துக்காக இதை தயாரிக்கிறார்கள். இதற்கு உண்மையான பெயர் வந்து கரையா கண்ணி பூ, கண்ணை கரையாமல் பாதுகாக்கும் ஒரு மலர். கண்ணில் ஏற்படும் சிறு காயங்கள் அல்லது கண்ணில் ஏற்படும் சிவப்பு அல்லது தூசிகளால் கண்ணில் படும்போது ஏற்படும் சிவப்புக்கள், கண்ணில் ஏற்படும் காயம் மிக முக்கியமானது. இந்த சாறு வந்து காலை மாலை இந்த பூவை எடுத்து ஒரு பன்னிரெண்டு பதினைந்து பூ வரையில் எடுத்து நல்ல வெள்ளை துணியில் சுத்தமாக புளிந்தெடுத்து மூன்று சொட்டு நாலு சொட்டு கண்ணுக்கு விட்டு வர அந்த கண்ணில் ஏற்படும் அனைத்து வித நோய், இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம், அது கூட அற்றே போய்விடும். இது அனுபவ ரீதியாக நாங்கள் செய்து வார இந்த மலரில் இது ஒன்று. வந்து இந்த கரையாக்கண்ணி மலரானது கண்ணுக்கு நாங்கள் பாவிக்கும் போது அதில் எந்த பக்க விளைவுகளும் அற்றது.
எந்த மனப்பயங்களோ அன்றி துணிவுடன் இந்த சாறை கண்ணுக்கு பாவிக்கலாம். இதில் வந்து க இந்த கெமிக்கல் சாம சார்ந்த மருந்துகளை பாவிக்கிறதால கண்ணிலே எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மூலிகளை பாவித்து பலன் பெற்றவர்கள் நிறைய பேர். தேவைப்படு படுபவர்கள் இந்த தனி இந்த கரையாக்கண்ணி மலர் ஒன்றே இந்த கண்ணில் ஏற்படும் சகல விதமான வியாதிகள், இந்த பூ படரும் வியாதி ஒன்று தவிர மற்ற அத்தனை வியாதிகளையுமே குணப்படுத்தக்கூடியது ஒன்றென நான் சொல்கிறேன். இந்த ஆயுர்வேத மருத்துவமே இந்த தனி மூலிகளை கொண்டு குணமாக்கக்கூடிய மருந்துகள் பல இருக்கின்றன. இதில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்த மூலியில் அவ்வளவு சக்திகள் இருப்பதால் அனைவரும் வந்து உண்மையிலேயே முன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்கு முன்னர் ஆயுர்வேதம்தான் நமது மாவட்டத்தில் ஒரு மருத்துவம் என்ற இதில் இருந்தது. ஆனால் இப்போது வந்து ஆங்கில மருத்துவ மோகத்தினால் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி இப்போது ஓரளவுக்கு இந்த ஆயுர்வேத மருத்துவ பக்கம் எமது மக்கள் வந்து திரும்பி இருக்கிறார்கள். அது அவர்கள் எங்களை வந்து சந்திக்கும் போது வரும்போது கூட எங்களால் உணரக்கூடியதாக இருக்குது.